ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி 14/5/2025 ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு 10:45 நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் பத்துக்குடையவர். கடந்த ஓராண்டு காலமாக மூன்றிலே மறைந்திருந்தார். மூன்றை விட்டு விட்டு இப்போது நான்குக்கு வந்திருக்கின்றார். மூன்றும் அவருக்கு குரு பகவானுக்கு சுமாரான இடம்தான். அதை காட்டிலும் கொஞ்சம் சற்று பரவாயில்லை என்கின்ற இடம்தான் 4. உபயராசிகளுக்கு கேந்திராதிபதி தோஷம். அவர் கேந்திராதிபதியாகி மற்றொரு கேந்திரத்தில், அதாவது நான்கிலே நிற்கிறாரே என்று நீங்கள் நினைக்கலாம். ராசிநாதனோ லக்னநாதனுக்கோ கேந்திராதிபதி தோஷமெல்லாம் ஒன்றும் செய்யாது. லக்னாதிபதி என்பவர் ராசிநாதன் என்பவரோ தாய்க்கு சமம். தாய் எந்த குழந்தையும் துன்புறுத்த மாட்டாள் என்பதைப் போல ராசிநாதன் லக்னநாதன் எங்கே இருந்தாலும் நன்மைகள் தான் தருவார்கள் என்கின்ற அடிப்படையில் நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார், பக்கத்துணையாக இருப்பார், அருள்வார் என்பதே அடிப்படை விஷயமாகும். நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதையும் பார்க்கலாம். அவருடைய அருட்பார்வையும் திருப்பார்வை 5ஆம் பார்வையாக 8ஆம் இடமும், 7ஆம் பார்வையாக 10ஆம் இடமும், 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்திலும் 12இலே வரக்கூடிய ராகுவையும் சேர்த்து அவர் பார்க்க இருக்கிறார். அந்த பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்பதையும் மற்ற வீடுகளுக்கு அவர் எப்படிப்பட்ட பலன்களை மீனராசிக்காரர்களுக்கு தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலே சனி இருக்கிறார் என்பது தெரிந்த விஷயம்தான். 12 6இலே ராகு கேது சம்பந்தம். ஆனாலும் 12ஆம் மீட்டரில் இருக்கக்கூடிய ராகுக்கு குரு பகவான் கிடைப்பது, குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது பல வகையான நன்மைகளும் யோகத்தையும் தர இருக்கிறது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். அந்த வகையிலே நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் என்பதையும் பார்க்கலாம். நான்காம் வீட்டில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு பக்கம் ஜென்ம சனி இருந்தாலும் நான்காம் வீட்டை வலிமைப்பட செய்வார். அதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக கற்பார்கள். எந்த விதமான தங்கு தடையிலும் இல்லாமல் கற்பார்கள். ஜென்மசனி நிற்பதனாலும் 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். தாராளமாக அந்த இடப்பயிற்சிகள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதே வேளையில் வேலையில் இருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேலையில் இடமாற்றங்களோ அல்லது பதவி உயர்வுகளோ பதவியில் இடமாற்றங்கள் உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க வேண்டும் என்றாலும் வேலைக்கு முயற்சி செய்கின்றவர்களுக்கும் நிச்சயமாக வெளிநாடு மாற்றங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பதே நாளில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் செய்வார். ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கடந்த காலத்தை விட நான்காம் மீட்டருக்கு 12இலே இருந்த காலத்தை விட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியம் ஓரளவு நன்றாக இருக்கும். ஜென்மசனி இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் ராசி நான்கில் இருப்பதினால் நான்காம் வீடு வலிமை அடைகின்ற காரணத்தினால் ஓரளவுக்கு உடல்நலை கடந்த ஆண்டை காட்டிலும் நன்றாகவே இருக்கும். தாயினுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். தாயால் ஒரு சிலருக்கு நன்மைகளும் உண்டாகும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கட்டாயம் செய்வார். ஏதோ ஒரு வகையில் குடியிருப்பு மாற்றங்களோ அல்லது அலுவலக மாற்றங்களோ நிச்சயமாக நடக்கும். சொந்த வீடு இருப்பவர்களுக்கே கூட ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த ஒரு வருடமோ இல்லை ஒரு சில காலமோ வெளியிலே போய் தங்கலாம் என்று மற்ற சொந்த வீட்டை விட்டு விட்டு கூட வாடகை வீட்டில் செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அல்லது ஓரளவுக்கு அடிப்படை பலம் உள்ளவர்கள், ஜாதகம் பலமாக இருப்பவர்கள் புதிய வீடு கட்டிக்கொண்டு கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் 3 நட்சத்திரங்களிலே அங்கே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த வகையில் 2 உங்களுடைய மீனராசிக்கு 2, 9 கூடிய செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மை, பாக்கியங்கள் என்று பல வகையான நன்மைகளும் நிச்சயமாக குரு பகவான் செய்வார். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12இலே சஞ்சரிப்பதனால் முதலில் சொன்னது போல அவர் 12இலே இருந்து குருவினுடைய பார்வை இருப்பதினால் நிச்சயமாக குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, ஏதோ அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை பலத்தின் மூலமாக இடமாற்றங்கள் நிச்சயமாக பலருக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது என்பதும் உண்மையாகும். அடுத்தபடியாக வருட இறுதியில் சொந்த நட்சத்திரம் அவருடைய புனர்பூசம் நட்சத்திரத்திலும் குருவின் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வார். அவர் உங்களுடைய ராசிக்கும் 10க்கும் அதிபதியாக இருப்பதினால் அடுத்த மிக விரைவிலே 2026 அவர் கடகத்திற்கு உச்சமாவார். அப்போது அவருடைய பார்வை நேரடியாக உங்களுக்கு ராசிக்கும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் கிடைக்கும். அந்த வகையிலே புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் செய்யும்போது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் மிக மிக பெரிய அளவிலே உங்களுக்கு நம்பிக்கை தரும். அது மட்டும் இல்லாமல் அவர் மிக விரைவிலே 5இலே அந்த காலகட்டத்தில் 2026 வரும்பொழுது உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து என்பதனால் பெரிய அளவிலே யோகங்களும் தொழில் ரீதியிலும் பண ரீதியிலும் தொழிலதிபர்களுக்கும் மிகப்பெரிய வருட பிற்பகுதியில், அதாவது 2026 மார்ச் மாதத்திலிருந்து அந்த பலன்கள், அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய யோகமும் லாபமுமே நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் செய்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே அடிப்படை உண்மையாகும். இப்படி நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய நான்காம் வீட்டின் மூலமாகவும் நட்சத்திர சாரங்கள் மூலமாகவும் ஒரு சில நன்மைகள் செய்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே மீனராசிக்காரர்களுக்கு மூன்றை காட்டிலும் நான்கிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக நல்லதே செய்வார் என்பதே உண்மையாகும். அதுவும் குறிப்பாக அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த 10ஆம் வீடும் மிக பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. ஆனால் எவ்வளவுதான் சிக்கல்கள் இருந்தாலும் தொழில் நல்லபடியாக இருக்கும், வேலை நல்லபடியாக இருக்கும். அது உள்ளூரிலோ வெளியூரிலோ அல்லது தொழிலதிபர்களும் எவ்வளவு சங்கடப்பட்டாலும் உடல் நலவில் சற்று கூடுதலான அக்கறை தொழிலதிபர்கள், சிறிய கடை முதல் தொழில் செய்கின்றவர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை உடல் நலத்தில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் உடல் நலம் சற்று பாதிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆனால் தொழில் எந்த வகையிலும் நிற்காது, அதற்குண்டான தன வருமானம் கட்டாயம் உண்டாகும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலத்தில் பணம் மட்டும் இருந்து விட்டால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் நாம் சமாளித்து விடலாம். அந்த அளவுக்கு குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக நேரடியாக 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தொழில் நல்லபடியாக இருக்கும். ஆனால் பணம் வரும். குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்றாலும் தன்னுடைய குடும்பத்திற்கு மாதம் மாதம் அனுப்ப வேண்டிய பணத்தை கட்டாயம் அனுப்பிவிடுவார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் அதை வைத்துக்கொண்டு சமாளித்து விடக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அவருடைய முதல் பார்வை 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. 8ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அந்த வீட்டிற்கு அவர் 3, 6 கூடியவராக இருப்பதினாலும் 9ஆம் வீட்டிற்கு 12இல் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சில உறவுகள் பாதிக்கப்படலாம். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. கூடுமான அளவுக்கு தந்தை விஷயத்தில், தந்தை உறவுகள் விஷயத்தில், அண்ணன் தம்பிகள் விஷயத்தில் உட்பட தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. குறிப்பாக தந்தையினுடைய உடல் நலத்திலும் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்துக்கோ இஷ்ட தெய்வங்களுக்கோ மகான்களுடைய ஜீவ சமாதிக்கோ சென்று வழிபாடு செய்யலாம். கூடுமான அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தந்தையாரினுடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். கண்ட இடங்களில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. கூடுமான அளவுக்கு நீங்கள் அசைவ உணவை பழக்கத்தை விட்டு விடுவதில் இந்த ஓராண்டு காலத்திற்கு எல்லா வகையான நன்மைகளும் தரும் என்பது தெளிவு. தேவையற்ற வீண் விமர்சனங்களும் தேவையற்ற கந்திருஷ்டி போராமைகளும் வம்பு சண்டைகளும் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எதிலையும் அலட்டிக்கொள்ளாமல் மனசை சங்கடப்படுத்தாமல் கோபத்தை விட்டுவிட்டு அமைதியான முறையில் சென்றால் எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் பெரிதாக பாதிப்பு இருக்காது. இயற்கையில் சுபகரகமான குரு பகவான் கெட்ட வீடுகளை பார்த்தால் அதை கெட்ட பலன்களை அதிகப்படுத்துவார். சுப வீடுகளை பார்த்தால் சுப வீடுகள் அதிகப்படுத்தும். எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டிற்கும் 6 கூடியவர் என்பதனால் தேவையற்ற வம்பு வழக்குகள், தேவையற்ற கடன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமான அளவுக்கு நீங்கள் பொருள் பணத்தின் மீதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பணத்தை எடுத்துக்கொண்டு போவதும் சரி, வீட்டில் உள்ள பொருட்களை பாதுகாப்பதிலும் சரி, எதிலும் நீங்கள் விசேஷ கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது குரு பகவானுடைய பார்வையால் 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களாகும். அதே வேளையில் அவர் 2ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் ஆரம்பத்திலே ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அவருடைய பார்வை 8ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அவர் குரு என்ற காரணத்தினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வருவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக முதலிலே சொன்னது போல் அவருடைய 7ஆம் பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. இந்த 10ஆம் வீட்டிற்கு அவர் 1, 4 கூடியவராக இருப்பதினால் 10ஆம் வீடின் மூலமாக உங்கள் தொழில் அற்புதமாக இருக்கும். வேலையில் இருப்பவருக்கு பதவி உயர்வு வருகிறதோ இல்லையோ இடமாற்றங்கள் ஏற்படும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பலர் பொருளாதார வசதியின் மூலமாக நிச்சயமாக புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, பூமியின் மூலமாக முதலீடு செய்வது போன்ற பலவிதமான விஷயங்களெல்லாம் ஜென்மசனியாக இருந்தாலும் நடக்கும். காரணம், அந்த வீட்டுக்கு அவர் 1, 4 கூடியவர், ராசிக்கு 1, 10 கூடியவர் என்பதால் இவ்வளவு ஜென்மசனியிலும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எவ்வளோதான் சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் அடிப்படை பலத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய சங்கடங்கள் 10ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படாது. பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் குரு பகவான் தருவார் என்பதே ஆதார அடிப்படையான விஷயங்களாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை 12ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 12இலே ராகுவும் இருக்கிறார். முதலில் சொன்னது போல இடமாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வெளியூர்களோ வெளிநாடுகளுக்கோ அல்லது மற்ற வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இரவு பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக விழிப்பாக இருக்க வேண்டும். புதிய புதிய தொழிலிலோ புதிய விஷயத்திலோ நீங்கள் நம்பி எந்த காரணத்தை மட்டும் ஈடுபடக்கூடாது. பண விஷயத்தில் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களாக இருந்தாலும் கூடுமான அளவுக்கு இந்த குரு பயிற்சி இந்த ஓராண்டு காலத்துக்கு புதிய முயற்சியை நீங்கள் தவிர்க்கவும். பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் எல்லா வகையிலும் நீங்கள் கட்டாயம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்பது குரு பகவானுடைய பார்வையால் தெரிவிக்கக்கூடிய பலன்களாக அமைகிறது. மற்ற வீடுகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை குரு பகவான் தருவார் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் 9 கூடியவராகி ரெண்டாம் வீட்டிற்கு 9ஆம் பார்வையாக 4இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதால் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளும் அடிப்படை பணவரவும் தாராளமாக கிடைக்கும். எவ்வளவுதான் சிக்கல்கள் இருந்தாலும் குடும்பத்திற்கு தேவையான பணவரவை சமாளித்து கொண்டு வாழ்க்கை ஓட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக அமையும் என்பது ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் தெரிவிக்கக்கூடிய பலன்களாக அமைகிறது. காரணம், ரெண்டாம் வீட்டிற்கு 9 கூடியவராகி 9ஆம் வீட்டையே குரு பகவான் நேரடியாக பார்ப்பதினால் அந்த அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிற்கு 6, 8 பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சர்ச்சைகளும் சங்கடங்களும் வரலாம். ஒரு சிலருக்கு பிரிவினையும் இளையவர்களால் பணப்பிரச்சனையும் இளையவர்களால் வைத்திய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் மூலமாக உறவை நீங்கள் தக்க வைப்பதற்கு நிதானமாகவும் விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும் என்பது தெளிவு. ஐந்தாம் வீட்டிற்கு 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு 4 பார்ப்பதினால் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் தன்னுடைய சொந்த சுய சம்பாத்தியத்திலே படித்தும் வேலைக்கு சென்றும் அவர்களே சுய சம்பாத்தியமாக படித்தும் வீடு வண்டி வாசல்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்காக அவர்கள் தனியார் வகையில் கடன்களோ அல்லது அரசாங்கத்தின் மூலமாக கடன்களோ கிடைப்பதற்கு முயற்சி செய்தால் அந்த முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும். பலர் சொந்த முயற்சியில் வாகனங்களோ இடங்களோ வாங்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் வாய்ப்புகள் உள்ளது. அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். காரணம், 5ஆம் வீட்டிற்கு அவர்களுடைய விரயத்தில் இருப்பதால் கடனும் வாங்கலாம். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரய செலவுகளும் ஏற்படலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் தேவையற்ற சர்ச்சைகளும் வீண் விரய செலவுகளும் மன சங்கடங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவான உண்மையாகும். அதே வேளையில் 7ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 4 7 கூடியவராகி 7க்கு 10 7க்கு 4 பார்ப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரும். புதிதாக வேலை கிடைக்கும். வேலையிலேயே முன்னேற்றங்களும் ஏற்படும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ கடன் வாங்கி சொந்த வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அல்லது வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியடையும். அதற்காக ஒரு சில குடும்பங்கள் தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது சண்டை பிரிவு அல்ல, அது குடும்ப சூழ்நிலைக்கேற்ற அன்பு பிரிவு என்று நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். 11ஆம் வீட்டிற்கும் குரு பகவான் 6இலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரருடைய வகையிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இளைய சகோதரர் வகையிலும் சரி, மூத்த சகோதரர் வகையிலும் சரி, இந்த காலகட்டத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சகோதர உறவை நிச்சயமாக நீங்கள் பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது குரு பகவான் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். மூன்றிலே இருந்த குரு பகவான் 4இலே வந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் செய்வார் என்பதை எதிர்பார்த்தோம். கூடுமான அளவுக்கு ஜென்மசனியாகவும் 4இலே குரு இருப்பதினால் ஆரம்பத்திலே குரு பகவான் ஒரு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய சங்கடங்கள் மூலமாக இல்லை, அந்த 8ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானும் 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் ஒரு சில தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வந்தாலும் அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நிச்சயமாக 2ஆம் வீட்டிற்கும் அவருடைய பார்வை சாதகமாக இருப்பதினால் நீங்கள் தொழிலிலும் பண குடும்ப விஷயத்திலும் நீங்கள் சமாளித்து விடலாம். பிறகு 2026 குரு பகவான் 5இலே வந்து உச்சமடையும் போது இன்ற ஒரு சில சங்கடங்கள் ஜென்மசனியால் வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் சமாளித்து நீங்கள் எதிர்காலத்தில் மிக சரியான பெரிய அளவில் சாதனை படைப்பீர்கள். அதற்கு அடிப்படையான பலவிதமான அனுபவ பாடங்களை இந்த ஜென்மசனியும் குரு பகவானும் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். இதுவே நாளைக்கு சாதனையாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஆனால் குரு பகவான் மோசமாக உங்களை கெடுத்து விட மாட்டார். 1000 தான் இருந்தால் ராசிநாதன் உங்களை நிச்சயமாக அவர் கண்ணை இமை காப்பது போல் கட்டாயம் காப்பார் என்பதே உண்மையாகும். நீங்கள் இந்த ஒரு இடத்தில் குரு பயிற்சியில் தரக்கூடிய அனுபவங்களை பெற்று இந்த ஒரு சில சோதனைகள் வந்தாலும் அது நாளை உங்களுக்கு சாதனைகளாக கட்டாயம் அமையும் என்பது குரு பகவான் தரக்கூடிய பலன்களாகும். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் இந்த ஓராண்டுக்கு அசைவ உணவை விட்டுவிடுவது எல்லா வகையான நன்மைகளும் தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் முடிந்த அளவுக்கு இதை நீங்கள் கடைபிடிக்கலாம். முன்னோர்கள் படத்திற்கு முன்னால் தினமும் காலையில் மண்ணாலான தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு, குறிப்பாக வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கோ நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரையோ வாழைப்பழமும் கொடுத்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.